பாஜக தலையிடுற அளவுக்கு பாமக தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கட்சின்னு நினைக்கிறீங்களா?
பாஜகவுக்கு என்ன இருக்கிறது? பாஜகவுக்கு மத்திய அரசாங்கம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, அது வேறு. அப்புறம் இங்கே இருக்க வாக்கு வங்கி வந்து சீமானுக்கு கீழே தானே இருக்கிறது. அப்புறம் அது உய்ய வேண்டுமென்றால் யாருடைய வாழையாவது பிடித்து கொண்டு தொங்கித்தானே உய்ய வேண்டும். சும்மா சொல்லுகிறார் நம்முடைய அண்ணாமலை பேசுகிறார், நாங்கள் இத்தனை சதவீத வாக்குகளை பெற்றுவிட்டோம் என்று. பாமக மக எல்லாருடைய வாக்குகளையும் சேர்த்து சேர்த்து ஏதோ ஓரளவு அவர்களையெல்லாம் தன் சின்னத்தில் நிற்க வைத்து, தாமரையில் நிற்க வைத்து அவர்கள் நல்ல வாக்குகளை பெறுகிறார்கள். ரெண்டாவது இடத்திற்கு வருகிறார்கள் ஓபிஎஸ் போன்றவர்கள். அந்த வாக்குகளை எல்லாம் பிஜேபியினுடைய வாக்குகளாக ஆக்கி அவர் ஏதோ பெரிதாக பூச்சாண்டி காட்டுகிறார். அவர் தலைவர் பதவியை விட்டு இறக்குவதே அதிமுகவோடு உராய்வை மேற்கொள்ளுகிறார் என்பதனால்தான். இன்னமும் விடமாட்டேன் என்கிறாரே. 3ல் 1 பங்கு இடம் எங்களுக்கு வேண்டும், 2 பங்கு உனக்கு, 1 பங்கு எனக்கு என்று இன்றைக்கு பேசியிருக்கிறார். அப்போ 80 இடம், 80 இடத்திற்கு நீ என்ன வாக்கு வங்கி வைத்திருக்கிறாய்? என்ன உன்னுடைய தனி வாக்கு என்று போன தரம் மோடியா என்கின்ற கேள்வி முன்வைக்கப்பட்ட போதே பல ஆயிரம் கோடி ரூபாய் இங்கே வந்து சரிந்த போதே, நீயே 50 கோடி 100 கோடி 200 கோடி ஒவ்வொரு தேர்தலிலும் செலவழித்த போதே 6-7% தானே உங்களுடைய சொந்த வாக்கு, 8% தானே சொல்லுகிறது. சீமானுக்கு அந்த வாக்கு இருக்கிறது. இப்பொழுது 8% வாக்கு வைத்திருப்பவனெல்லாம் 3ல் 1 பங்கு இடம் வேண்டும் என்று கேட்டால், நான் சொல்லுகிறேன், நீ உன்னுடைய முகத்தை காட்டினால் வருகின்ற வாக்கு வராது.
ம்.
உன்னுடைய முகம் என்று நான் அண்ணாமலை முகத்தை சொல்கிறேன், பாஜக முகத்தை சொல்லுகிறேன்.
ம்.
தேர்தலில் போன தேர்தல் மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதற்கான தேர்தல்.
ம்.
ஒரே கேள்விதான், whether Modi can become prime minister or not, அதுதான் கேள்வி. இப்பொழுது கேள்வி அது இல்லை. ஸ்டாலின் அகற்றப்பட வேண்டுமா இல்லையா என்பதுதான் கேள்வி.